சுந்தர சாஸ்திரி சத்தியமூர்த்தி 1887இல் திருபுவனம் என்ற இடத்துல பிறந்தவர். 1943ஆம் ஆண்டு இதே மார்ச் 28ஆம் நாள் இயற்கை எய்துகிறார் தனது 55வது வயதில். கிறிஸ்துவ கல்லூரி சென்னையில் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா சென்னை சட்டக்கல்லூரியில் படிச்சிருக்காரு. கொஞ்ச நாள் வழக்கறிஞராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் காங்கிரஸ்ல அவருக்கு ஒரு ஈர்ப்பு தன்மை வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, காங்கிரஸ்ல ஒரு தன்னை வந்து இணைச்சிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட வீரராக மாறுறாரு. ரவுலட் சட்டம், சைமன் கமிஷன், ஜாலியன் வாலாபாக் படுகொலை, இதுக்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து முதல் குரல் கொடுத்தவர் சத்தியமூர்த்தி தான். 1937ல காங்கிரஸ் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போகுது. அதுக்கு முக்கியமா வழிவகுத்தவர் சத்தியமூர்த்தி தான். 1939ல இவர் சென்னை மேயர் ஆகிறார். மேயர் ஆகும்போது இரண்டாம் உலகப் போர் நடக்குது. அப்போ கடுமையான தண்ணீர் பஞ்சம் சென்னையில். அந்த தண்ணீர் பஞ்சத்துக்கு இவர் ஒரு வழி சொல்லணும் சொல்லிட்டு இங்கிருந்து 50 கிலோமீட்டர் சென்னையிலேருந்து போறாரு. பூண்டியை பார்க்குறாரு. பூண்டி இடத்த பார்த்துட்டு அங்க நீர்த்தேக்கத்தை அமைக்கணும் சொல்லிட்டு அப்போதைய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திடம் இவர் கோரிக்கை வைக்கிறார். அவர்கள் மறுக்கிறார்கள். ஆனாலும் போராடி போராடி அந்த நீர்த்தேக்கத்தை கொண்டு வராரு இவர். அப்படி அந்த உலகப்போர் நடக்கும்போது கடுமையான தண்ணீர் பஞ்சத்துக்காக தான் உருவாக்கப்பட்டது இந்த பூண்டி ஏரி. இதுதான் பின்னால் காமராஜர் என்ன பண்றாரு, அந்த நீர்த்தேக்கத்துக்கு சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் என்று பேர் வைக்கிறார். ஒரே ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர்கிட்ட காமராஜரே இவரை வந்து தன்னுடைய அரசியல் வழி நடத்துவரா ஏத்துக்கிட்டார்.